பாருங்க, இவன் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் தாங்க வந்தான். இவன் வந்து இப்போ 4-5 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே எங்களுடைய எல்லா வட்டம் மாவட்டம் அப்படின்னு சொல்லுவோம், அது மாதிரி ஃபுல்லும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவன் வந்து இப்போ வந்து சுதந்திரமாக அவனுடைய ராஜ்யத்தை அவன் ஆரம்பிச்சிட்டான். எதுக்கும் பயந்துக்கிறதில்ல, யார் வந்தாலும் வீட்டுக்கிட்ட விடுறதில்ல. இன்றைக்கி மதியானம் 2 பேர் வந்துட்டு இவங்ககிட்ட படாத பாடு பட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக ரொம்ப அதிகாரம், ரொம்ப அதிகாரம் பண்ணுறான் பாருங்கள். குழி வெட்டிக்கிட்டு இருக்கிறான். அவங்க 2 பேரும் பாருங்கள், அங்கே ஒருத்தன் தூங்குறான், இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தன் தூங்குறான். இவங்களுக்கு தூங்குறதுக்கே நேரம் பத்துறதில்ல. இன்னும் இன்னும் 24 மணி நேரம்லாம் பத்தலை, இன்னும் ஒரு 24 மணி நேரம் சேர்த்து ஒரு நாளைக்கு 48 மணி நேரம் கொடுத்தாலும் தூங்குவாங்க, நல்லா தூங்குவாங்க. அவ்வளோதான், எவ்வளோ தூங்கணுமோ அவ்வளோ தூங்குவாங்க 2 பேரும். ஆனால் இவன் வந்து தூங்குறதே இல்லைங்க. அதுக்குள்ளே எங்கேயோ அவனை காணோம், அதுக்குள்ளே எங்கேயோ ஓடி போயிட்டான். அவன் வந்து தூங்குறதே இல்லை, நல்லா ஓட்டிக்கிட்டான், நல்லா சுற்றுறான், நல்லா வாழ்கிறான், நல்லா சாப்பிட்றான், எந்த சாப்பாடு வேணாலும் சாப்பிட்றான். இவங்க 2 பேரும் நல்லா தூங்குறானுங்க. அந்த இன்னொரு நாய் காட்டிகிட்டு இருப்பேன் இல்லைங்களா, ராக்கி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நாய் செத்துருச்சிங்க. அது 2 நாளைக்கு முன்னாடி செத்து போயிடுச்சு. அந்த நாய் வந்து ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பாடு வச்சு அதுக்கு நான் சாப்பாடு போட்டேன். அதுக்கப்புறம் அது அன்னைக்கு நைட்டு செத்துருச்சிங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, செத்து போயிடுச்சு. நாய்க்கு வந்து ஆயுசு வந்து நம்ம அளவுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லா நாய்ங்களையும் நம்ம வளர்த்த முடியாது இல்லைங்களா. அதனால் கடவுள் குறைச்சி கொடுத்துட்டாரு போல் இருக்குது. அதுக்கும் வயசாகிடுச்சிங்க, அதுக்கும் 11 வயசு ஆகிடுச்சி. அது செத்து போச்சுங்க.